வாழ்க வளமுடன். நேர்மையார். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நம்ம உசிலம்பட்டி டு வத்தலக்குண்டு மெயின் சாலை. வத்தலக்குண்டுக்கே இந்த ரோடு தான் மெயின் சாலை. ஆனால் வந்து நம்ம டவுன் ஸ்டேஷன் இருக்குல்ல, போலீஸ் ஸ்டேஷன், அந்த அருகில் ஓமுரு ஹாஸ்பிட்டலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு கிலோமீட்ரு வரும். ஒரு கிலோமீட்டருக்கு கூடுதலாக தான் இருக்கணும். நம்ம ரயில்வே கேட் அருகில் ஆச்சி பேக்கரி வரைக்குமே இதே சூழ்நிலையாக தான் இருக்குது. ரோடு குண்டும் குழியுமா மிக மோசமான சூழ்நிலையில் இருக்குது. இந்த மழை பெய்கிறதுனால என்ன செய்கிறாங்கண்டா, இந்த டூ வீலர்காரங்கெல்லாம் பள்ளம் மேடு எங்கே இருக்குன்னு தெரியாமல் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு, இந்த வீடியோ பார்த்தா தெரியும் உங்களுக்கு, விலகி விலகி எங்கே வராங்க. ரோடு ரோடுக்கும் சம்மந்தம் இல்லாமல் சம்மந்தம் இல்லாமல் எங்கேயோ ஏறி போகிறாங்க. அதில் விலகி போகிற மோசம் பார்த்தீங்கன்னா மண் நிறையா இருக்கா, ரோடு விட்டு மேலே ஏற மோசம் மண்ணாக கிடக்கா. இதிலே பாதி பேர் வழுக்கி விட்டு வண்டியோடு விழுந்துறாங்க. மிக ஆபத்தான சூழ்நிலையாக ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இது தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு வருடமாகவே இப்படி தான் இருக்குது இந்த இருக்க ரோடு. இது வந்து என்ன செய்கிறாங்க, அப்பப்போ சல்லி ஓடுறாங்க. அந்த சல்லி ஓடுறனால பத்து நாளைக்கு சரியாக இருக்குது. திருப்பி பார்த்தீங்கன்னா பத்து நாள் கழித்து இதே சூழ்நிலை ஏற்படுது. இது வந்து இந்த இதுக்கு நிரந்தரமாக தீர்வு செஞ்சு தந்தால் கவர்மெண்ட்லேருந்து நல்லாயிருக்கும். இதை சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் இதை பார்த்து கொஞ்சம் எங்களுக்கு சரி பண்ணி கொடுத்தா இந்த டூ வீலர்களுக்கு ரொம்ப இடையூறு இல்லாமல் பயணிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்டா இந்த கர்ப்பிணி பெண்கள், கை குழந்த வச்சுட்டு போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா பயந்து இறங்கிறாங்க. ஏன்டா விழுந்துட்டா என்ன செய்கிறது? பெரிய பெரிய வண்டி வர மோசம்லாம் பயந்து உயிரை கையில் பிடிச்சிட்டு இறங்கி நடந்து போய் அப்புறம் போய் மாறிக்கிறாங்க. அந்தளவுக்கு சூழ்நிலை ரோடு மோசமாக இருக்குது. இதை சம்மந்தப்பட்ட ஏரியாவில் பார்த்து சரி செய்திருந்தால் பொதுமக்களுக்கு நல்லாயிருக்கும். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மனிதநேயத்துடன் வாழுங்கள். வாய்மையே வெல்லும்.